கூப்பிடுகின்றேன், உன்னுடைய வார்த்தையை மறுத்து பேசுகின்றார்.
அப்பா, நான் ஒரு நாட்டுடைய மன்னருடைய மகள் அல்லவா?
இருந்தாலும் இந்த நேரத்திலே
அதோ பார்த்தாயா, மாலாவின் திருமண மணமேடையோடு நின்று விட்டது. அப்படி என்று நாட்டு மக்கள் எல்லாம் ஏளனமாய் பேசுவாரப்பா. ஒரு பெண்ணாய் பிறந்தவளுக்கு ஒரு முறை நடந்தால்தான் திருமணம் அப்பா. மறுமுறை மாங்கல்யம் கழுத்தில் ஏறினால் அதற்கு பெயரே மறுமணம் என்று உரைப்பார்கள் அப்பா. அது மட்டும் இல்லாமல் அதோ பார்த்தாயா பெண், அப்பேற்பட்ட பெண் என்று அனைவரும் பெயர் எடுக்க வேண்டும். ஐயோ, இவளா பெண் என்று பெயர் எடுக்க கூடாது என்று சின்னஞ்சிறு வயதிலிருந்து எனக்கு உரைத்தீர்களே. அப்படி இருக்கும் பொழுது அப்பா, நான் எப்படி அப்பா கட்டிய மாங்கல்யத்தை அறுத்து கொடுத்து விட்டு உங்களுடன் வர முடியும்? அப்பா, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்க அப்பா.
என்ன கூறுகின்றார்?
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று அனைவரும் உரைப்பார்கள் அப்பா. ஆதலால் அவர் எப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தாலும் அப்பா, நாளைக்கு நாள் போக போக என்னுடைய அன்பினால் அவரை மாற்றி நான் சரி செய்து அவரோடே வாழ்ந்து விடுகின்றேன் அப்பா.
அப்பா, மனமேடையிலே தெரிந்து விட்டது என்னுடைய லட்சியம். இருந்தாலும் நாட்டிற்கு கூப்பிடுகின்றேன், வர மறுக்கின்றார். இந்த நேரத்திலே நல்லதொரு உனக்கு கருத்தை உரைக்கின்றேன் அம்மா. உன்னுடைய கழுத்திலே ஜொலிக்கிறதே மரகத மாலை. இந்த மரகத மாலையை எக்காரணத்தை கொண்டும் எந்த நேரத்திலும் இன்பங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அகற்றவே கூடாதம்மா. அம்மா, உன்னுடைய உடல் மட்டும்தான் நாட்டிற்கு செல்கின்றது, என்னுடைய உயிர் எப்பொழுது உன்னோடு இருக்கும் அம்மா. அம்மா மாலா.
அப்பா,
மருமகளே மாலா.
மாமா,
அம்மா மாலா, பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். தொட்டு தாலி கட்டினதும் உன் முகத்தை கூட பார்க்காமல் சென்று விட்டான் என்னுடைய மகன். உடைய தந்தை என்ன வார்த்தை கூறினார்? அம்மா, இந்த வாழ்க்கை உனக்கு சரிப்பட்டு வராது, கட்டிய தாலி அறுத்தெறிந்துவிட்டு வா, நம் நாடு செல்லலாம் என்று கூறினாரே, அதற்கு என்ன வார்த்தை கூறினார்? அப்பா, ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்பது ஒரு முறைத்தான், அது என் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், பிறந்த வீட்டை விட ஒரு பெண்ணுக்கு புகுந்த வீடுதான் சொர்க்கம் என்று கூறினாயே அம்மா. வாடா, நீ அல்லவா ஒரு உத்தமி, நீ அல்லவா ஒரு பத்தினி. இப்படிப்பட்ட அன்பு தெய்வத்திற்கு என் மகன் துரோகத்தை செய்து விட்டானே அம்மா. மகனே, மருமகளே மாலா, உன்னை மருமகளாக நினைக்கவில்லைம்மா, என் மகளாகவே நினைக்கின்றேன்.
மாமா,
நீ கண் கலங்க கூடாது, நீ கண்ணீர் சிந்த கூடாது. மாலா, மாலா, இது கண்ணீரின் கதையோ மாலா.
வேண்டாமா மாலா, நான் இருக்கின்றேன் மாலா.
இது கண்ணீரின் கதையோ,
வாழ்க்கை
இது கண்ணீரின் கதையோ, இல்லை காலத்தின் சதியோ.
மாறாதோ இந்த சோதனை, தீராதோ இந்த வேதனை, வாழ்ந்த வாழ்க்கை போதுமா, வாடும் காலம் ஆனதே.
இந்த வேதனை தீராதோ பாலா, இறைவா, என் வீட்டுக்கு இப்படி ஒரு சோதனை வர வேண்டுமா? ஆற்று வெள்ளம் மீறி போனா அணைகள் போட முடியுமா? அழாதம்மா.
ஆற்று வெள்ளம் மீறி போனால் அணைகள் போட முடியுமா?
ஆற்று வெள்ளம் மீறி போனா அணைகள் போட முடியுமா? காற்று மழையும் சேர்ந்து வந்தா கரைகள் போட முடியுமா? யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது?
யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது?
யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது? நான் வாழ்வதா இல்லை சாவதா? நான் வாழ்வதா இல்லை சாவதா? வாழ்ந்த வாழ்க்கை போனதே, பாடும் காலும் ஆனதே.
கண்ணீரின் கதையோ இல்லை காலத்தில் சதியோ.
தாயின் பாசம் இல்லை என்றார் தந்தை பாசம் நிலைக்குமே. அம்மா,
தாயின் பாசம் இல்லை என்றால் தந்தை பாசம் நிலைக்குமே.
என் வாழ்க்கையை அழித்து விட்டனே. தாயின் பாசம் இல்லை என்றார் தந்தை பாசம் நிலைக்குமே. இருவர் பாசம் இல்லை என்றார் இறைவன் அருள் கிடைக்குமே. பிறந்த வீடு சொர்க்கமா, வளர்ந்த வீடு நரகமா?
புகுந்த வீடு சொந்தமா, வளர்ந்த வீடு பந்தமா.
புகுந்த வீடு சொந்தமா, வளர்ந்த வீடு பந்தமா? நான் வாழ்வதா
ஆ
சாவதா?
ஆ
நான் வாழ்வதா இல்லை சாவதா?
வாழ்ந்த வாழ்க்கை போனதே, வாடும் காலம் ஆனதே. கண்ணீரின் கதையோ இல்லை காலத்தில் சதியோ.
பாலா, பாலா, உன்னுடைய வாழ்க்கையை நான் அழித்து விட்டனே, உன்னுடைய வாழ்க்கையை நான் சீரழித்து விட்டனே. என் மகனை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வாய் என்று மனதில் மனக்கோட்டை கட்டினேனே, தொட்டு தாலி கட்டினதோ தாசி வீடே கதி என்று போய்விட்டானே. அம்மா பாலா, உன்னை நான் மருமகளாக பார்க்கவில்லை, என் மகளாகத்தான் பார்க்கின்றேன் அம்மா. இந்த கடைசி நேரத்தில் இந்த மாமாவுக்காக ஒரே ஒரு வாக்குறுதி தர வேண்டும் அம்மா.
மாமா, என்னுடைய தந்தைதான் என்னை திருமணம் முடித்து விட்டு சென்று விட்டார் மாமா. இருந்தாலும் உங்களை என் மாமாவா நினைக்காமல் என்னுடைய தந்தையாக பாவித்து உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அது சொல்லுங்க மாமா. நான் செய்து
அம்மா, என் மகன் முரளி தவறான பாதையில் செல்கின்றான். அவனை மனம் திருத்தி நல்லவனாக என் மகனை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும்மா. இதை மட்டும் செய்தால் அதுவே எனக்கு போதுமானதம்மா.
மன வருத்தம் வேண்டாம் மாமா. என்னுடைய அன்பினாலும் பாசத்தினாலும் உங்களுடைய மகனை நான் திருத்தி அவரை நல்வழிப்படுத்தி காட்டுறேன் மாமா.
அதுவே எனக்கு போதுமானதம்மா. என் மகன் நல்லவன் தானம்மா. நேரமும் காலமும் அவன் மனதை மாற்றி விட்டதம்மா. இருந்தாலும் இப்படியே அழுது கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. உடைய மனது ஆறுதலுக்காக அதோ பார்த்தனையா அந்த நதிக்கரை ஓரம் சற்று நேரம் உல்லாசமாக ஓய்வெடுத்து விட்டு பிறகு அரண்மனை வந்து சேருமா. உனக்காக உடைய தந்தை, உடைய மாமனார் நான் காத்து கொண்டிருப்பம்மா. சீக்கிரம் வந்துருமா, சீக்கிரம் வந்துருமா மாலா.
ஆண்டவா, என்னுடைய நிலைமையை பார்த்தீர்களா? எந்த ஒரு பெண்ணுக்கும் நேரக்கூடாத நிலைமை எனக்கு நேர்ந்து விட்டதம்மா. மனமேடையிலே தொட்டி தாலி கட்டிய கணவர் என் முகத்தை கூட பார்க்காமல் சென்று விட்டாரே. இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமை எந்த ஒரு தாய் இல்லாத தந்தை இல்லாத பெண்ணுக்கும் நேரக்கூடாதும்மா. என்னமோட நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாதும்மா. அம்மா அத்தான், உங்களுடைய சந்தோஷமா இல்லறத்துல ஈடுபட்டு இன்புற்று மாயலாம் என்று ஓட்டோட்டமாய் ஓடி வந்தீனே. இந்த மனதார மனக்கோட்டை கட்டி வைத்து உன்னோடு வாழலாம் என்று ஓடி வந்தீனே. என் மனக்கோட்டை எல்லாம் மண் கோட்டை ஆகிவிட்டாயே. அம்மா தாயி, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்தி அங்கம் நோக, இதை நோக, தொடை நோக அந்த யமனிடம் போராடி என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமெல்லாம் நேர்ந்திருக்குமா? அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே அம்மா.